ஓம் சுவாமியே சரணமையப்பா. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இடம் வந்து சபரிமலை. சபரிமலையில் குறிப்பாக சொல்லணும்னா அப்பாச்சி மேடு. அப்பாச்சி மேடு நீலிமலை சபரிமலையில் ரொம்பவே ஏறுறதுக்கு ஒரு கடினமான பாதை. அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலான யங் பீப்புள்ஸ் ஏறுறதுக்கே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் நிறையா வயது முதியவர்கள், குழந்தைகள்லாம் ஐயப்பனை பார்க்கறதுக்காக கடினமான மலையை கடந்து வந்து நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த மிட்டாயை வந்து அவங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். இந்த மிட்டாய் வழங்குறத வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரு பேக்கெட் மிட்டாய் வாங்கிட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தார், மலை ஏறுறவங்க எல்லாருக்குமே. ஸோ இப்போ நாங்கள் கரண்ட்டாக கிட்டத்தட்ட 10லேருந்து 12 கிலோ மிட்டாயை நாங்கள் இங்கே சென்னையிலேருந்து வாங்கி மலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நடந்து வரவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். இது பார்க்க சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் அந்த நேரத்தில் அவங்க கஷ்டப்பட்டு அந்த மலையை கடந்துட்டு இருக்கும் போது நாங்கள் கொடுக்குற அந்த மிட்டாய் அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். இப்போ மலையை கடந்து ஐயப்பனை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவை நாங்கள் ஏன் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு காட்டுறோன்னா, நாங்கள் இந்த மாரி கொடுக்குறோன்றதை சொல்லணுன்றதுக்காக இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து உங்களில் சில பேர் உங்களால் முடிஞ்சது, அது வந்து ஒரு பேக்கெட் மிட்டாயாக கூட இருக்கலாம், நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அங்கே நடந்து மலை ஏறி வரும் பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கறது உண்மையிலே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அது ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக கொண்டு வரும். இது சும்மா சொல்லணும்னு சொல்லலை. நீங்கள் வந்து ஒரே ஒரு பேக்கெட் மிட்டாய் வாங்கி வரும் பக்தர்களுக்கு கொடுத்து பாருங்கள். அது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களில் வந்து இந்த வீடியோ பார்த்து ஒரு 10 பேர் நீங்கள் ஒரு மிட்டாய் வாங்கி அங்கே இருக்க பக்தர்களுக்கு அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நாங்கள் பண்ணுறது எங்களை இந்தமாரி சிங்கிள் இதாக இருக்கக்கூடாது, மற்றவங்களும் பண்ணணும், அவங்களும் இந்தமாரி பண்ணால் ஏறி வரும் பக்தர்களுக்கு ஒரு உதவியாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் ரெடி பண்ணி உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் காட்டணும்னு விரும்பினோம். அதனால் உங்களால் முடிஞ்சதை மிட்டாய்களை கொஞ்சம் வாங்கிட்டு அங்கே வரும் பக்தர்களுக்கு இந்த வருஷமும் இல்லை நீங்கள் அடுத்த வருஷம் சபரிமலைக்கு போனாலும் இதை ஒரு வாட்டி செய்யுங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த பணியை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஐயப்பனுடைய அருள் உங்கள் எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சுவாமியே சரணமையப்பா.